மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் 2025 இந்த கடைசி மாதம் முடிவதற்குள்ள உங்கள் வாழ்க்கையில என்ன மாதிரியான நல்ல பலன்கள் நிகழப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலித்தனத்தின் உச்சத்துல இருக்கக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. ரொம்ப அறிவாளியாக தான் இருப்பீங்க. மிதுன ராசி அப்படின்னா ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா அசத்தலான அறிவு, புதுமையான சிந்தனை, அதிரடியான முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க தான். இவங்க பேச ஆரம்பிச்சா நேரம் போகிறது தெரியவே தெரியாது. இவங்களுடைய வார்த்தைகள்ல ஒரு வித மாயாஜாலம் இருக்கும். எல்லாரையும் சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். இந்த மாதிரியான ஒரு குரல் வளம் இயல்பாகவே இவங்க கிட்ட இருக்கும். இவங்களுடைய நகைச்சுவை உணர்வு எல்லாருக்குமே பிடிக்கும். சும்மா பேசுறது கூட ஒரு கலை தான். ஆனா அந்த பேச்சை இவங்கனால மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம அறிவை எப்பயுமே தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை கத்துக்கணும், புதுசா கண்டுபிடிக்கணும் அப்படின்றது இவங்களுக்கு ரத்தத்தோட கலந்துருக்கும். இவங்க எந்த இடத்துக்கு போனாலுமே யார்கிட்ட பழகினாலுமே ஈஸியா ஒட்டிக்குவாங்க. அவங்க பேசும் பொழுது அவ்வளவு நம்பிக்கையாகவும் பேசுவாங்க. என்னதான் இவங்க வெளியே நகைச்சுவையா பேசினாலும் அன்பா இருந்தாலும் அவங்களுக்குள்ள சில கஷ்டங்கள் எல்லாம் இருந்துமே அதை மறைச்சிக்கிட்டு தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு உற்சாகம் கொடுப்பாங்க. இதனாலேயே இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ என் கூட இருந்தாலே எங்களுக்கு ஒரு நிம்மதியா இருக்கு, ஜாலியா இருக்கும்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது வெளியே போனா கூட இவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுவாங்க. ஒரே நேரத்துல பல வேலைகள் செய்யறதுல இவங்க கில்லாடிங்க. இவங்களுடைய ஆக்டிங் ஸ்டைலு, பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்து மற்றவங்க ரசிக்கிற மாதிரியே தான் இருக்கும். இவங்க எங்க போனாலும் புதுமையா ஏதாவது செய்வாங்க. ஏதாவது ஒரு டெக்னாலஜில திறமைசாலிகளாகவும் இருப்பாங்க. ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா அதுல நிச்சயமா மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லா காலத்துக்கும் ஏத்த மாதிரி தன்னை தானே வடிவமைச்சுப்பாங்க. ரொம்பவே அப்டேட்டடா இருப்பாங்க. இரட்டையர்களை சின்னமா வச்சிருக்க காரணத்தால இந்த ராசி அன்பர்கள் ரெண்டு மனசுடையவங்களா இருப்பீங்க. ரொம்பவே புத்திசாலித்தனம் கொண்டவங்க, அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய குணம் கொண்டவங்க, சம்யோஜனமா யோசிச்சு எல்லா விஷயத்திலையும் முன்னுக்கு வருவீங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முடிவதற்குள்ள நான் உங்களுக்கு சூரியன் பஞ்சமஸ்தானத்துல பலவீனமா இருக்கிறதால சில மன அழுத்தங்கள் ஏற்படலாம். ஆனா அதற்கு பிறகு உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு போகக்கூடிய சூரியன் எதிரிகளை அடக்குவாரு. தீர்க்கமான முடிவுகளை எடுக்க ரொம்பவே உதவி செய்வாரு. செவ்வாய் வந்து விருச்சிக ராசியில இருக்கின்ற காரணத்தால தொழில போட்டிகள் அதிகமா இருக்கலாம். உங்களால சமாளிக்க முடியும். ரொம்பவே நிதானமா செயல்பட்டீங்கன்னா உங்களால வெற்றியாட முடியும். ஆறாம் வீட்டுல புதன் இருக்கின்ற காரணத்தால உங்ககிட்ட யார் விவாதங்கள் செஞ்சாலுமே நீங்க தான் வெற்றி பெறுவீங்க. மன நிறைவு உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். குரு பகவான் ரெண்டாம் வீட்டுல இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கான வருமானம் அதிகரிக்கும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பலிக்கும். மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி இருப்பீங்க. உங்களுக்கு சுக்கிரன் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நல்ல ஒரு நிலையில இருக்காரு. காதல், படிப்பு, குழந்தைகள், குடும்பம் அப்படின்னு சுப செய்திகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சனி வக்ர நிலையில இருக்கிறதால நீங்க புதுசா ஏதாவது வேலைகள் தொடங்குனீங்கன்னா அது தாமதமாக வேலை இருக்கு. ஆனா அதுலயும் நீங்க கட்டாயம் ஜெயிப்பீங்க. மிதுன ராசிக்கான நட்சத்திர பலன்களை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிசம் 3ஆம் படம் 4ஆம் பாதக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். தொழில சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். உடல் நலத்தை நீங்க கவனிச்சுக்கணுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வேலையில வேலை பலம் அதிகமா இருக்கலாம். முயற்சிகள் சில இடைவெளியோடு நடக்கும். குடும்பத்துல நல்ல செய்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தைகள் வழியாக மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு பண வரவு கிடைக்க போகுது. இதுக்கு முன்னாடி நீங்க பணம் கொடுத்துட்டு அந்த பணம் வரல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த பணம் உங்களுக்கு கூடிய விரைவில் வரப்போகுது. குடும்பத்துல ஒற்றுமை கூறும். உடல் சோர்வை நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா ஓய்வு எடுக்கணும். மிதுன ராசி அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 மற்றும் 14. அதிர்ஷ்ட நிறம் பொறுத்த வரைக்கும் பச்சை மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட மலர் லில்லி அல்லது மல்லிகை பூ வகைகள் எல்லாமே மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. வடமேற்கு திசை சார்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கும். அதிர்ஷ்டகரமான நாட்கள் என்ன அப்படின்னா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தோடு சேர்த்து புத பகவானையும் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பச்சை நிற துணியை நீங்க அணிஞ்சுக்கலாம். பச்சை புல் அல்லது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்களை நீங்க தியானமாக கொடுக்கலாம். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போங்க. சிகப்பு மலர், சிகப்பு அரளி கொடுத்து அர்ச்சனை பண்ணலாம். அதனால உங்களுக்கான தைரியம் பேசக்கூடிய தினம் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பலமாகும். உங்களுடைய வாழ்க்கை வந்து இனிமே புதுசா திறந்த புத்தகம் மாதிரி நீங்க எழுதுற ஒவ்வொரு பக்கமும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா மாறப்போகுது. யாரும் சொல்லாத புதிய வழிகள் எல்லாம் நீங்க உருவாக்க போறீங்க. புதிய வேலை வாய்ப்புகளும் புதிய நண்பர்களும் புதிய உறவுகளும் உங்களுடைய வாழ்க்கையில வர்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. அதுல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு உங்களால ஈஸியா கண்டுபிடிக்கவும் முடிஞ்சிடும். உங்களுக்கான புதிய நபரை சில நாட்களிலேயே நீங்க அடையாளம் கண்டுபிடிக்க போறீங்க. தனஸ்தானத்துல உங்களுக்கு குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தால இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய வருமானம் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். கையில எப்பவுமே பணப்புழக்கம் இருக்கும். யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டி இருந்தா அந்த பணத்தை அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பாகிஸ்தானத்துல வக்ரசனியும் ராகுவும் இணைந்திருக்க காரணத்தால செலவுகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு காசு வந்தாலும் அதுக்கு தகுந்த செலவுகளோடு தான் வரும். நீங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலுமே அந்த செலவுகளை தவிர்க்கவே முடியாது. எதிர்பாராத விதமா வெளியூருக்கு பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த வெளியூர் பயணங்களால உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமா ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா நீங்க எடுக்கிற முயற்சியில பணம் செலவழியுமே தவிர பணம் பலம் எதுவுமே இருந்திருக்காது. உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் உங்களுடைய பணத்தை நீங்க செலவு செஞ்சு சிற்றின்ப கேளிக்கைகள்ல பணம் விரயமாவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்தா அதை நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அல்லது பார்ட்டிக்கு போற பழக்கங்கள் இருந்தா அதை கொஞ்ச காலத்துக்கு தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்ல, மற்றவங்க பண பிரச்சனையில இருக்காங்க அப்படின்றத உங்ககிட்ட வெளிப்படுத்துவாங்க, உதவியும் கேட்பாங்க. நீங்களும் மனசு இளகி அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்வீங்க. அதுக்கப்புறம் நீங்க கொடுத்த பணமும் வராது, அவங்க உங்களுக்கு நல்ல நண்பர்களாகவும் இருக்க மாட்டாங்க, நல்ல உறவினர்களாகவும் இருக்க மாட்டாங்க. அதனால இந்த மாதிரியான விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. தொழில் வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல வக்ர சனி பகவானுடைய ராகுவும் சேர்ந்திருக்க காரணத்தால உங்களுக்கு பணி சுமை அதிகமா இருக்கலாம். அலுவலகத்துல வேணும்னே உங்களுடைய பேரை கெடுக்கிற மாதிரி சில பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. அதை நீங்க ப்ரூவ் பண்றதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனாலும் நீங்க தான் கட்டாயம் ஜெயிப்பீங்க. அந்த இடைப்பட்ட காலகட்டத்துல உங்களுக்கு மன நிம்மதி இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை நீங்க சரியா கவனிக்கல அப்படின்னா எதிர்காலத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்து வெளியேற மாதிரியான சூழ்நிலை இருக்கலாம். அது மட்டும் இல்ல, மேலதிகாரிகள் உங்களுடைய வேலையை பார்த்து உங்களை கண்டிக்கிறதுக்கும் வேணும்னே குறை சொல்லுவாங்க. அதனால எந்த இடத்துலையும் உங்களோட வேலை என்னவோ உங்களுடைய பொறுப்பு என்னவோ அதை மட்டும் கரெக்டா செஞ்சுட்டு கடந்து போனீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய வேலைக்கும் ரொம்பவே நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே நீங்க புதிய முதலீடுகள்ல அவசரப்பட்டு முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதோட நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒருத்தருக்கு வந்து சரக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா முன்பணம் வாங்காம எந்த ஒரு பிடிப்பும் இல்லாம நீங்க உங்களுடைய பொருளை கொடுக்கறத நிறுத்திக்கணும். உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடு, வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால பிசினஸ் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எல்லார்கிட்டையும் கலந்து ஆலோசனை செய்த பிறகு முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லது. தன்னிச்சு நீங்களா முடிவெடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்க தான் காரணம் அப்படின்னு ஒரு புள்ளியில உங்களை நிறுத்திடுவாங்க. நீங்க தான் எல்லாருக்கும் பதில் சொல்ற மாதிரி இருந்திருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்த செய்யற மாதிரி இருந்தாலும் நீங்க ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு எல்லாருடைய கருத்தையும் கேட்டுட்டு குழுவா முடிவு பண்ணுங்க. இந்த உலகமே போட்டிகள் நிறைஞ்சது அப்படின்றதால நியாயமற்ற முறையில நடந்துப்பாங்க, பொறாமையோடு இருப்பாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கவலை இருந்திருக்கலாம். வழக்கத்தை விட உங்களுடைய வருமானம் சற்று குறைஞ்சிருக்கலாம் இதுக்கு முன்னாடி. ஆனா இதற்கு பிறகு உங்களுக்கு வருமானம் கூடும். சில நேரத்துல உங்ககிட்ட 100 ரூபாய் இல்லாம கூட நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கான பணம் உங்ககிட்ட வரும். திட்டமிட்டு சிக்கனமா செலவு செஞ்சீங்கன்னா பண கஷ்டத்தை உங்களால தவிர்த்துக்க முடியும். அரசியல இருக்கிறவங்களுக்கு அதிகாரம் படைச்ச சுக்கிரனும் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமா இல்லை. ஸோ உயர்மட்ட தலைவர்களோட பழகுறதுல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம ஒருத்தரை பத்தி நீங்க கருத்து சொல்றீங்க அப்படின்னா யார்கிட்ட சொல்றீங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையில சொல்றீங்க, இடம் பொருள் யாவல் எல்லாமே பார்த்து தான் நீங்க பேசணும். உங்களுடைய கருத்துக்களை பொது வெளியில நீங்க சொல்ல வேண்டாம். கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சற்று சரியில்லை. ஸோ நீங்க இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும்.
இந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கு அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில தன்னுடைய பலத்தை இழந்து நிற்கிறதால இந்த மாதம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் படிக்க வேண்டியதா இருக்கும். அடிக்கடி உடல் ஆரோக்கியம் குறைபாடு இருக்கும். நண்பர்களோட சேர்ந்து நீங்க படிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அங்க படிக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்காது. அதனால நீங்க தனியா படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. நீங்க மற்றவங்களோடு சேர்ந்து இருக்கிறதால அது உங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களுக்கும் சில பிரச்சனைகளை கொண்டு வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களோடு நெருங்கி பழகாம இருக்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவே விவசாயத்துறையில நீங்க இருக்கீங்கன்னா விளைச்சலும் வருமானமும் ஓரளவுக்கு திருப்தியாகவே இருக்கும். கடும் வெயில்ல நீங்க வேலை செய்யற மாதிரி இருக்கும். பழைய கடன்கள் உங்களுக்கு கவலையை கொடுக்கிற மாதிரி இருக்கும். விவசாயத்துக்கு தேவையான அத்தனை பொருட்களும் உங்களுக்கு தாராளமாகவே கிடைக்கும். உங்களுக்கு துலாம் ராசியில செவ்வாயும் நீச்ச நிலையில் சூரியனும் இருக்கிறதால உஷ்ணம் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படும். தகுந்த மருத்துவ சிகிச்சை நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல ரொம்பவே நீங்க கவனமா இருக்கணும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கீங்கன்னா சரியான நேரத்துல தண்ணீர் குடிக்கணும். அது மட்டும் இல்லாம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய மாச சம்பளத்தை பத்திரமா வச்சுக்கணும். யாருக்காவது ஃபோன்ல பணம் அனுப்புனீங்கன்னா பணம் அனுப்புறதுக்கு முன்னாடி அந்த மொபைல் நம்பர் சரியா இருக்கா, அக்கௌண்ட் நம்பர் சரியா இருக்கா அப்படின்றத சோதிச்சு பார்த்துட்டு நீங்க அனுப்பலாம். தேவையில்லாம உங்களுடைய மொபைலுக்கு ஏதாவது லிங்க் வருது, மெசேஜ் வருதுன்னா அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணமாகாத பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல வரன் அமையிறது கொஞ்சம் தாமதமா இருக்கலாம். அதுக்கான பரிகாரங்களை கரெக்டா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரன் கூடிய விரைவிலேயே அமையும். இன்னும் 2 மாதம் காலத்துக்கு உங்களுக்கு திருமண வாய்ப்பு குறைவு. அதனால மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான காலம் வர வரைக்கும் நீங்க பொறுமையா தான் இருக்கணும். உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கும் ஆறுதலா பேசுறதுக்கும் நம்பிக்கையான ஒருத்தவங்க உங்க வாழ்க்கையில வரப்போறாங்க. அதுவும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாம உங்ககிட்ட தோழமையோட நல்லா பழகக்கூடிய ஒருத்தவங்க தான் உங்க வாழ்க்கையில வரப்போறாங்க. அவங்க நண்பர்களாகவும் நல்ல தோழியாகவும் ஆசானாகவும் ஒரு துணையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து உங்களுக்கு வழிகாட்ட போறாங்க. சுயநலவாதியா இல்லாம உங்களுடைய நன்மைக்காகவே உங்களுக்காக அவங்க பேச போறாங்க. இதெல்லாம் இந்த மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கையில வரப்போகுது. நீங்க எந்த இடத்துல சோர்ந்து போய் இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்க போறாங்க. சில நேரத்துல உங்களுக்கு பணம் கொடுத்து உதவவும் அவங்க தயாரா இருப்பாங்க. இருந்தாலும் மத்தவங்க கிட்ட நீங்க பணத்தை வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா நல்ல உறவுகள் கிடைக்கிறது இந்த காலகட்டத்துல அவ்வளோ எளிது கிடையாது. பணத்தால ஒரு உறவு கெட்டு போகுது அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இனி நடக்கவே கூடாது அப்படின்றத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால உங்களுக்கு நெருக்கமானவங்க கிட்ட என்னைக்குமே கை நீட்டி பணத்துக்காக ஒரு உதவி கேட்கவே வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு பலனா நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். மேலும் நீங்க செய்ய வேண்டியது வியாழக்கிழமையில நீங்க குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க.
சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கட்டாயம் பண்ணியாகணும் அமாவாசை நாளன்று. இந்த பதிவு மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.